மழலையின் தொடக்க மொழி, அன்னை சொன்ன மொழி, ஆதியில் பிறந்த மொழி, முக்கனியின் சுவையும் மிஞ்சும் மொழி, மதுரமான என் மொழி, என் தாய் தமிழ் மொழி. இப்படி இன்று சுதந்திரமாக உங்கள் முன் நம் தாய்மொழியில் பேச முடிகிறது என்றால் அதற்கு கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி ஐயா அவர்களின் பெரும்பங்கும் உள்ளது என்பதை தேசியம் மறக்க முடியாது. அந்த நன்றியினை நினைத்தே இந்த அரங்கில் பங்கேற்கும் நான் சோழ தேசத்து சிறுவன், பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் 5ஆம் வகுப்பு மாணவன். அனைவருக்கும் இந்த ராஜா சுதந்திர வணக்கங்கள். 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள் உலகநாத பிள்ளை பரமாயி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். ஒட்டப்பிடாரத்தில் பிறந்த இவர் உலகமறியும் தியாகியானார். சிறு வயது முதல் தாய்ப்பாலுடன் வீரம் செறிந்த பாடல்களையும் விடுதலை போராட்ட வீரர்களின் கதைகளையும் கேட்டு வளர்ந்த வ.உ.சிக்கு விடுதலை வேட்கையும் சேர்ந்து வளர்ந்து கொண்டிருந்தது. ஆங்கிலேயரின் கீழ் பணிபுரிய கிடைத்த அரசு வேலையை இழுக்கு என எண்ணிய உதறியவர் சட்டம் பயின்ற வழக்கறிஞரானார். ஏழைகளுக்காக வாதாடினார். பட்டத்து யானை என யாருக்கும் அடங்காதவராய் தன்மான திமிருடன் சமபூமி மட்டுமல்ல சமுத்திரமும் எங்களது உரிமை என்று குரல் கொடுத்தவர். பல துறை இயக்கங்களில் ஈடுபட்டு சுதந்திரத்திற்கு போராடியவர். எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்று தன் சிந்தையை செயலாக்கிய மாவீரன். ஆங்கிலேயர்களை எதிர்த்து பிரிட்டிஷ் கம்பெனிகள் கப்பல்களுக்கு எதிராக இந்தியர்கள் மட்டுமே செயல்பட வேண்டிய நோக்கில் "I will come back with ship, otherwise I will perish in this sea" என்று தான் செய்த சபதத்தை நிறைவேற்றி 1906ஆம் ஆண்டு சுதேசி கப்பல் கம்பெனியை தொடங்கினார். இதை பொறுத்து கொள்ள முடியாத ஆங்கிலேயர்கள் சமயம் பார்த்து அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்து இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து கோவை சிறையில் அடைத்தனர். அங்கு அவர் பல கொடுமைகளை சந்தித்தார். கொளுத்தும் வெயிலில் மாடுகள் இழுக்க வேண்டிய செக்கை இழுக்க வைத்தனர். ஆங்கிலேயர் நரிக்கூட்டம் அறிந்திருக்கவில்லை, இன்று வரலாறு இவரை செக்கிழுத்த செம்மல் என போற்றும் என்று. ஆங்கிலேயர்களின் கொடுமைகள் இவர் பாதம் மண்டியிட்டது. 1912ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். மக்களின் பெருமாதரவை பெற்ற இவர் விடுதலையான போது இவரை வரவேற்க அவரது நண்பர் சுப்பிரமணிய சிவா மட்டுமே வந்தார் என்பதை குறிப்பிட விழைகிறேன். சிங்கம் தனித்திருப்பதுதானே வழக்கம். மிகுந்த வீரமும் தியாகமும் கலங்கரை விளக்காய் சுதந்திர பாதைக்கு வெளிச்சம் காட்டியது. வ.உ.சி என்றும் செம்மலாய் வீரனாய் திகழ்வார் நம் மனதில். தமிழின வரலாற்றில் என்றும் வாழ்ந்திடுவார். எவர் கண்டார் ஆங்கிலேயன் நம் நாட்டை ஆண்ட வரலாறு எழுதினான் என்றால் அவன் நாடும் படிக்கும் நம் கப்பலோட்டிய தமிழனை பற்றி. வாழ்க வ.உ.சியின் புகழ். நன்றி.